நாளைக்கு அவங்க குழந்தை பெத்துக்க மாட்டாங்களா? அவங்க இன்பமா இருக்க மாட்டாங்களா? அதெல்லாம் அனுபவிக்க மாட்டாங்களா?
அது கல்யாணம் பண்ணாமலே இருப்போம்.
இந்த வயசுலயே அனுபவிக்கணும்ல.
கல்யாணம் பண்ணாமலே இருப்போம்.
இவங்களை விட்டாக்கா என்ன சார் செய்வாங்க?
கல்யாணம் பண்ணாமலே இருப்போம். அந்த மாதிரி கல்யாணம் பண்ணாமலே
ஆ, கல்யாணம் பண்ணாம இருந்து பண்ணாம இருந்து என்ன செய்ய போறீங்க? என்ன சாதிக்க போறீங்க? என்னத்த சாதிக்க போறீங்க கல்யாணம் பண்ணாம இருந்து?
இந்த சார்.
என்ன ஒரு தாலி கட்டுறதுல வந்து அவங்க சொல்றாங்க மூணு முடிச்சு போடுறது எங்களுக்கு கஸ்டமருக்கு மோதிரம் மாத்திக்க. ஏன் முடிச்சு போடுற? ஏன் உனக்கு என்ன தாலி வந்து குத்துதா? ஏதாவது செய்யுதா? நானே தாலியை கட்டி வச்சிருவேன் குத்துனுச்சுன்னா. கல்யாணம் பண்ண நான் தான். தாலி ஒரு பிரச்சனையே இல்லைங்க. தாலி ஒரு பிரச்சனையே இல்லைங்க. ஏங்க தாலி தாலி தாலிங்கிறீங்க?
சார், நான் உங்களுக்கு நான் கொஸ்டின் பண்றேன்.
சொல்லுங்க.
நீங்க வந்து பாரம்பரியமா ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்றீங்க.
அதெல்லாம் கிடையாது.
இருங்க இருங்க, நான் சொல்றதை ஃபர்ஸ்ட் கேளுங்க.
பயிரெல்லாம் சொல்ல, ஆயிரம் காலத்ததெல்லாம் சொல்ல, ஐம்பது காலம்லாம் சொல்ல,
ஏய் தம்பி, அதெல்லாம் அவங்க சொல்லலப்பா.
இல்ல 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 சார், அப்ப இல்ல சார்.
நான்லாம் அதெல்லாம்
அவங்க என்ன
இங்க பாரு,
சொல்லவே இல்லை.
சொல்றாங்கன்னா,
ஆமா ஆமா இருங்க,
ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் அவசியம், அவ்வளவுதான்.
இருங்க சார், நான் கம்ப்ளீட் பண்ணிடுறேன், இருங்க.
இங்க பாரு,
சொல்லுங்க
ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் அவசியம்.
அந்த அம்மா அந்த அம்மா ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. இப்போ வந்து நீ ஃபுல் டாஸ் போட்டேன்னு வச்சுக்க,
சார். அப்படி இல்ல சார், கலாச்சாரம்னு சொல்றாங்க சார். ஒரு கல்யாணம் வந்து சொசைட்டில வந்து எல்லாருமே எங்களை மதிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க அவங்க.
அதெல்லாம் இல்லை இல்லப்பா, அதெல்லாம் சொல்ல அவங்க
ஆனா அதெல்லாம் சொல்லியே, சத்தியமா நான் அதை சொல்லவே இல்லை.
சரி அம்மா, அம்மா ஒரு நிமிஷம் அம்மா,
அவனால அவன் கட்டுன நாளெல்லாம் அந்தஸ்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீ ஒழுங்கா இரு முன்னாடி, நீ ஒழுக்கமா இரு, ஒருத்தவனோட குடும்பம் நடத்து, உனக்கு எல்லாரும் கொடுப்பாங்க.
அம்மா சரிம்மா ஒரு நிமிஷம்.
ஆ,
நீங்க சொல்றீங்க தாலி கட்டிக்க வேணாம், மோதிரத்தை மாத்தி. ஏன் மோதிரம் மாத்திக்கணும்?
அட ஒண்ணுமே மாத்திக்காத.
வேணாங்கிறாங்க.
பத்து பேரை கூப்பிட்டு வச்சு செய்யணும்னு சொல்ற.
ஏன் செய்யணும் அம்மா?
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணு.
இது என் லைஃப், நான் வாழுவேன்.
கல்யாணமே வேணான்னு எப்படி நீ சொல்ல முடியும்?
நான் யாரு வேணான்னு சொ- நான் வந்து யாரு வேணான்னு சொல்லல.
உன்னை தண்ணி தெளிச்சு விட முடியாதுமா.
ஏன்
ஆ,
எனக்கு
இது என்னோட லைஃப்.
அப்புறம் என்ன ஏன் கல்யாணம் வேணாங்கிறீங்க?
ஆமா இருங்க இருங்க, எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, தன் மகளை கண்டிக்கிற அதே துணியில மகள் வயதுல இருக்க மேல இருக்க ஆளே கண்டிக்க முடியுதுல்ல, இல்லையா?
கண்டிப்பா.
அதுதான் முக்கியம். அந்த அம்மாவுக்கு டோனே மாறல. மகளுக்கு என்னவோ அதுவே தான் மகள் வயதோ மேல இருக்கவளுக்கும் நீயும் மக தான், அதெல்லாம் அப்படிலாம் உன்னை விட முடியாது அப்படிங்கிறதான்.
ஓகே சார், எனக்கு
சார் சார்
இப்படி இப்படி அதட்டலாம் உங்க அம்மா கூட உங்களை சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல எனக்கு.
சரி, நான் அவங்க சொல்றதை ஏத்துக்கிறேன் அப்படின்னா எனக்கு அந்த பக்குவம் இருக்கு, அவங்க என் அம்மா மாதிரின்னு.
சார் எனக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாங்க சார்.
சோ நான் கல்யாணம் பண்ணிக்காம வாழ்ந்தாலும் என் மகளுக்கு கத்து கொடுப்பேன். ஒன்னுட்ட என் ஏஜ் உள்ள யாராச்சும் பேசுனா நீனும் அம்மா மாதிரி ஏத்துக்கோணும். இதுக்காக நான் தாலி கட்டிக்கணும், பத்து பேரை கூப்பிட்டு மோதிரம் மாத்திக்கணுங்கிற அவசியமே இல்லை.
சார் எங்க அண்ணன் ஐம்பது வயசு ஆயிட்டு சார். என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தான், எங்க அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தான், என் சின்ன அண்ணனை கல்யாணம் பண்ணி கொடுத்தான், எங்க அப்பா அம்மா பார்த்து எல்லாத்தையும் பார்த்துட்டு பதினெட்டு வயசுலேருந்து மலேசியால இருந்து இன்னைக்கு அவனால முடியல சார். சுகர் வந்துடுச்சு அவனுக்கு ஐம்பது வயசுக்கு. இன்னைக்கு அழுகுறான், என்னை ஏன் கல்யாணம் பண்ணி வைக்காம விட்ட நீ? அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னா பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் தொல்லை, ஊர்ல எல்லாரும் ரொம்ப அவதிப்படுறானுங்க, ஃப்ரீயா சுத்த முடியல. இன்னைக்கு அவன் அழுகுறான். இன்னைக்கு அவன் சொல்றான், அவன் என்னை இந்த மாதிரி விட்டுட்டியே, எனக்கு பாத்துக்கிறதுக்கு ஒரு ஆளு கூட இல்லைன்னு சொல்றான் சார். அன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றான். நான் அங்கேருந்து சுடு தண்ணி வச்சு நான் எடுத்துக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு.
ஓகே ஓகே.
ஃப்ளாஸ்கில் காஃபி போட்டு கொழுக்கட்டை பிள்ளைய சுத்தி கூட காலையில செஞ்ச உடனே இங்கேருந்து நான் ஓட வேண்டியதா இருக்குது. ஏன் சார் நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்னா அவனுக்குன்னு ஒரு ஒய்ஃப் இருப்பாங்க, குடும்பம் இருப்பாங்க, அவனை பார்த்துப்பாங்களா சார்?
இப்போவே ஜி ஃபைவ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஃபேவரட் ஷோக்களை எங்கேயும் எப்போதும் இலவசமா பாருங்க.